ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னை நம்பி என் வீடியோ பார்க்க வந்திருக்க எல்லாருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளைப்பூடு குழம்பு வித் வெண்டைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு லஞ்ச் மெனு. இன்றைக்கி பார்த்து நாளைக்கு காலையில் சூப்பராக சமைச்சு பாப்பாக்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அமுச்சு விடுங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறேன் நான். ஃபஸ்ட்டு எடுத்தோடனையும் எண்ணெயை காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு சுண்டை வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அது இருந்துச்சுன்னா அதை எடுத்து போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் அது கலர் மாறுற வர வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளைப்பூடு குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். மாஸ் கன்சீவாக இருக்கவங்க, அப்புறம் குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு வந்து நல்லா வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா பொன் நிறமாக வர வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் இதில் என்னென்ன மெஷர்மெண்ட்டுனா, என்னை எப்பயுமே நான் அஞ்சு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி தான் நாங்கள் சமைப்போம். அதுதான் அதே மெஷர்மெண்ட்டு தான். நூறு பூண்டு, நூறு வெங்காயம், நூறு தக்காளி, இது மூணு நூறு நூறு தான் எடுத்திருக்கோம், அதுக்கு மேலே எடுக்கலை. ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பூண்டை சேர்த்து போட்டுருங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வேகும். பூண்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளியையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் அது அந்த பக்கம் அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கையில இந்த பக்கம் சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிட்டு வரலாம். அதில் அரைச்சி ஊற்றுறதுக்கான மிக்சர் தேங்காய் மிக்சர் ஜாயை போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் சோம்பு எடுத்துக்கோங்க.
ஜார் எடுத்ததுக்கு அப்புறமா அதில் வந்து
சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் புளி இருக்குது பார்த்தீங்களா, புளி வந்து ஒரு ஒரு கை அளவு சின்ன உருண்டை, ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து போட்டுக்கோங்க. எங்களை புளிப்பு கம்மியாக இருக்கனால போட்டுக்கோங்க. புளிப்பு இல்லை எங்களுக்கு இன்னும் புளிக்குழம்பு ரொம்ப புளிப்பு தேவைன்னா இன்னும் அதிகமாக நீங்கள் போட்டுக்கலாம். அந்த புளியை போட்டிருக்கோம். போட்டுட்டு அரைச்சி நல்லா அரைச்சி எடுத்துட்டு அந்த விழுதையும் இதில் போட்டுருங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம இதில் வந்து இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய இதுவே ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். என்ன பண்ணுவோம், ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டோமா, மிக்சியில் போட்டு அரைக்கிறோமா, அரைச்சிட்டு அந்த மிக்சி மூடியில் இருக்க அந்த கொஞ்சோண்டு இருக்கிறத அரைச்சதை கூட விட மாட்டோம், அதையும் கழுவி ஊற்றிடுவோம். அந்த மாதிரி தான் நாங்களும் செஞ்சோம். ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் அது நல்லா கொதிக்கும் பார்த்தீங்களா, கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஒரு ரெண்டு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் வதக்கி வச்சிருக்க சுண்ட வத்தல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுண்ட வத்தலை எடுத்துக்கணும். ஏன்னா முதல்ல நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அந்த சுண்ட வத்தலை எடுத்து போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு இருக்கு பார்த்தீங்களா, உப்பு போடணும். முக்கியமாக சாரி சாரி சொல்லவே மறந்துட்டேன் பாருங்க. இதில் நீங்கள் வந்து ஒரே ஒரு பொடி மட்டும் தான் போட போறீங்க. என்னன்னா குழம்பு மிளகா பொடி, வீட்டில் அரைச்ச பொடி. அந்த பொடியோட ரெசிபி வேணும்னா காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அந்த ஒரு பொடி மட்டும் போட்டால் போதும், வேற பொடியே போட தேவையில்ல. அந்த பொடி போட்டுட்டு அப்புறம் வந்து இது இருக்கு பார்த்தீங்களா பெருங்காயத்தூள், அந்த பெருங்காயத்தூளை மேலே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிண்டி சூப்பராக இறக்குனீங்கன்னா அந்த எண்ணெய் வெளியே வரும் பார்த்தீங்களா, எண்ணெய் மிதக்குள்ள அந்த ஸ்டேஜ் வந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம், குழம்பு ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? வாங்க நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெறும் வெண்டைக்காயை வந்து அடுப்பில் வெறும் வடைச்சட்டியை வச்சு அதில் வெண்டைக்காயை அப்படியே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துட்டு அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அந்த ஈரப்பதெல்லாம் போன அப்புறமா எண்ணெயை காய வச்சு அதில் கடுகு போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெங்காயம் இருந்துச்சுன்னா அந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. சிறுசுனாலும் சரி பெருசுனாலும் சரி, இப்போ சும்மா ஒரு நூறு மட்டும் போடுங்க போதும். அதை போட்டுட்டு நீங்கள் ஆல்ரெடி வந்து வெட்டி வதக்கி வதக்கி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த இதை எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அதுவும் நல்லா சுண்ட வதங்குற வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்க பார்த்தீங்களா சிக்கன் பொடி, அது போடலாம். இல்லைன்னா வீட்டில் மிளகா பொடி தனியாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மிளகா பொடி கூட போட்டுக்கலாம். நாங்கள் மிளகா பொடி தான் போட்டோம். அந்த மிளகா பொடியை போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. நிஜமாக சொல்கிறேன், நல்லா இருக்கும். பிள்ளைங்க முக்கியமாக சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்து சேனலை மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.